இருக்கு. ஓகே, இன்னொரு குரூப், இது ரொம்ப முக்கியமான ஒரு குரூப். இந்த சொல் தமிழ் பைபிள்ல அப்படி வராது, essenes சொல்லி. essenes இவங்க லேவி கோத்திரத்தை சேர்ந்தவங்க தான். சரியா? லேவி கோத்திரத்தை சேர்ந்தவங்க தான். ஆனா இவங்க அந்த சதுசேயர்கள், பரிசேயர்கள், வேதபாரகர்கள் இவங்க எல்லாத்தையுமே வெறுத்தவங்க. கொஞ்சம் குரூப் தான், லேவியர்களே கொஞ்சம் தானே ஏற்கனவே. essenes, essenes இங்கிலீஷ்ல எழுதுறவங்க எழுதுறதா இருந்தா E double S E N N E S, Essenes, E double S E N N E S, Essenes. Okay, இந்த குழுவை பத்தி நாங்க படிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னு உங்களுக்கு தெரிய வர இன்னும் கொஞ்சத்துல. இவங்க பாபிலோன் காலத்துல உருவானவங்க அல்ல. இவங்க எப்ப உருவாங்கினாங்க தெரியுமா? இப்ப ஒரு கதை சொன்னேனே, ஆன்டியோக்கஸ் எபிஃபானஸ் வந்ததுக்கு பிறகு, அந்த யெகூதா மத்தாத்தேஸ் தேவாலயத்தை திரும்பி பிடிச்சதுக்கு பிறகு அந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள் எல்லாம் ஒரு கட்சி மாதிரி ஆகுனாங்க அப்படின்ட்டு நான் சொன்னேனே. அதுக்கு பிறகு அந்த காலத்துக்கு நாங்க சொல்லுவோம் ஹஸ்மோனியன் காலம். அதெல்லாம் வேணாம் வேணாம் அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் டூ மச் உங்களுக்கு, சரியா? அந்த காலத்துல கிரேக்கர்கள் தான் உலகத்தை ஆட்சி செய்துகிட்டு இருக்காங்க. அப்ப நிறைய யூத இந்த சதுசேயர்கள் இருக்காங்களே, சதுசேயர்கள் சதுசேயர்கள் எல்லாம் லேவியர்கள் தானே. இவங்க கூடுதலா கிரேக்கர்களை காக்கா பிடிச்சாங்க. விளங்குதா? இவங்க லேவி கோத்திரம் யூதர், ஆனா கிரேக்கர்களுக்கு காக்கா பிடிச்சாங்க. அப்புறம் ரோமர்கள், கிரேக்கர்கள் கிட்ட இருந்த ரோமர்கள் நாட்டை பிடிச்சுக்கிட்டாங்க தானே உலகத்தை. அந்த நேரத்துல ஏரோது மன்னன்களை ஏற்படுத்தினாங்க தானே ரோமர்கள் யூதேயாவை ஆட்சி செய்யறதுக்கு. இந்த ஏரோதுக்கள் எங்க இருந்து வந்தாங்க தெரியுமா? ஏதோம் வம்சத்துல இருந்து வந்தவங்க, ஏதோமியர்கள் அதுல இருந்து வந்தவங்க, யூதர்கள் இல்ல. அப்ப இந்த சதுசேயர்கள் எல்லாம் அந்த ஏரோதுகளுக்கு சப்போர்ட். அப்ப இந்த சில லேவியர்கள் பார்த்தாங்க, ஐயோ நம்மட இந்த லேவியர்கள் எல்லாம் இந்த மாதிரி வீணா போயிட்டாங்களே, கிரேக்கர்களுக்கு காக்கா பிடிச்சாங்க, இப்ப ரோமர்களுக்கு காக்கா பிடிக்கிறாங்க, ஏரோது மன்னர்களுக்கு காக்கா பிடிக்கிறாங்க, ஐயோ தேவாலயமே அசிங்கமாயிருச்சு அப்படின்னு இந்த சில லேவியர்கள் இந்த பொதுவான இயல்பு வாழ்க்கையை விட்டு வெளியே வந்தாங்க. புரியுதா? நல்லா கேட்டுக்கிறீங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு குரூப். எனக்கு வந்து உங்க தெரிய வரும் ஏன் இந்த குரூப் முக்கியம் அப்படின்னு. இப்படி வெளியே வந்தவங்க ஒவ்வொரு இடங்கள்ல வாழ ஆரம்பிச்சாங்க. சரியா? அதுல ஒரு குரூப் வாழ்ந்த ஒரு இடம் தான் மேல் வீடுன்னு சொல்றோமே. அவங்கள ஒரு குரூப் தான் தாவீதுடைய கல்லறைய நாங்க மெயின்டைன் பண்ணுவோம், ஏன்னா இவங்க எல்லாம் குழப்புறாங்க அப்படின்னு அவங்க அந்த இடத்தை எடுத்து பில்டிங் எல்லாம் கட்டி அவங்க தான் அந்த பில்டிங் கட்டினது. மேல் வீடு சொல்றோமே, அதெல்லாம் கட்டினது அவங்க தான். சரியா? அதுல ஒவ்வொரு இடங்கள்ல வாழ்ந்தாங்க. அதுல ஆக பெரிய குரூப் எங்க தெரியுமா வாழ்ந்துச்சு? இந்த கும்ரான்னு சொல்றோமே, கும்ரான் இந்த குகை ஏரியா, குகையில அவங்க வாழ்ந்தாங்க. இந்த கும்ரான்ல வாழ்ந்தாங்க. இந்த கிறிஸ்துவுக்கு பின் எழுபதாம் ஆண்டு ரோமர்கள் எருசலேம் எல்லாம் அழிச்சாங்க, ஞாபகம் இருக்கா? அந்த நேரத்துல இவங்க அந்த எழுதி வச்சிருந்த சுருள்கள் எல்லாத்தையும் பானைகள்ல போட்டு குகைகள்ல ஒளிச்சு வச்சிருக்காங்க. கும்ரான் குகைகள் நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கண்டுபிடிச்சாச்சு.
அதை எடுத்தாங்கல்ல ஃபர்ஸ்ட்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல கண்டுபிடிச்சாச்சு. இந்த essenes மூலம் தான் ஞான ஸ்நானம்ங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு. இவங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க? ஒவ்வொரு நாளும் இவங்க காலையிலையும் அந்திக்கும் புனித ஸ்நானம் எடுப்பாங்க. தேவையில்லாம பேசவே மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிடுவாங்க. மத்த நேரம் முழுக்க என்ன தெரியுமா செய்வாங்க? பைபிள் எழுதுறது தான் இவங்களோட. அவங்களுடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? இப்படி பரிசேயர்கள் சதுசேயர்கள் இப்படி எல்லாம் வந்து தேவாலயத்தை அசுசிப்படுத்துறாங்க. சீக்கிரமே ஆண்டவர் திரும்பி ஒருக்கா எங்க நாட்டை அழிச்சிடுவார், தேவாலயத்தை அழிச்சிடுவார். ஆகவே நம்ம இனி தேவாலயத்தோட சம்மந்தப்பட மாட்டோம், நாங்க தேவாலயத்துக்கு போக மாட்டோம். நாங்க என்ன செய்வோம்? உயிர் வாழ்ற வரைக்கும் தேவையில்லாம யாரோடையும் பேசவும் மாட்டோம், தேவையில்லாம நாங்க சுகபோகங்களை அனுபவிக்க மாட்டோம். சரியா? காலையில எழும்புன உடனே தண்ணி உங்களுக்கு வரிசையா வந்து அப்படியே தண்ணியில இறங்கி அப்படி வெளியே போவாங்க. அந்த காலையிலையும் அந்தியிலையும் ஸ்நானம் பண்றதுனால தேய்ச்சி எல்லாம் கழுவிட்டு இருக்க தேவையில்லை. ஓகேயா? வரிசையா வந்து இப்படி தண்ணியில முங்கிட்டு அப்படியே அடுத்த பக்கமா வருவாங்க, தொடச்சிக்கிடுவாங்க. உட்கார்ந்தாங்கன்னா முழுக்க பைபிளை எழுதுறது, பழைய ஏற்பாடு தானே அவங்களோட பைபிள் எழுதுறது தான் அவங்களோட வேலை. மெயின் ஒரு இதை பார்த்து பிரதிகளை உண்டு பண்றது, இவ்வளவுதான் வேலை. அந்திக்கு திருப்பி அப்படி அதுல போயிட்டு மேல வந்து நல்லா உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது மாத்திரம் ஏதாவது கேள்வி இருந்தா கேட்பாங்க அந்த பெரியவர்கிட்ட, அவ்வளவுதான். இடையில இப்படி குளிச்சுட்டு எழுதுற நேரத்துல டக்குன்னு அந்த பெரியவர் சொல்லுவாரு ஒரு ஆளை பார்த்து, போயிட்டு ஆடுகளை பார்த்துட்டு வா. அப்ப போயிட்டு ஆடுகளை கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு வாரது. சரியா? பெரிச்ச மரம், அந்த அந்த ஏரியாவில் நிறைய பெரிச்ச மரம் வரும். அந்த கும்ரான் ஏரியாவில் பெரிச்ச மரங்கள் ஏரியா காய் பிடுங்குறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யறது. வழங்குதா? அவங்களோட மெயின் வேலை என்னது? எல்லாம் எழுதுறது. சரியா? இவங்க சாப்பிடுறது கூடுதலா என்னன்னா இந்த வெட்டிக்கிளி இருக்குதே, இந்த வெட்டிக்கிளிகள் சாப்பிடுறது, காட்டுத்தேன், இதுக தான் அவங்களோட சாப்பாடு. இவங்கள ஒரு மெம்பரா தான் நம்ம யோவான் ஸ்நானன் இருந்தார். ஏன்? அவர் லேவி கோத்திரம் ஞாபகம் இருக்கா? Zechariah தேவாலயத்துல இருந்த போது லேவி கோத்திரம் ஞாபகம் இருக்கா? சரியா? அப்ப அவரு இவங்கள ஒரு ஆளா இருந்தபடியினால இவங்க இந்த ஸ்நானம் எடுப்பாங்களே,
ம்.
இவரு ஒரு ஆள் தான் அவங்கள விட்டு வெளியே வந்து எல்லாருக்கும் மனம் திரும்புறதை பத்தி பேசுனது. இந்த essenesங்கிற குரூப் என்ன செஞ்சாங்க, அவன் அவன் மனம் திரும்பிக்கிட்டு இருந்தான். அவனை அவனை பொறுத்த வரைக்கும் அவன் பரிசுத்தம் ஆகிக்கிட்டே இருந்தான், காலையில அஞ்சு காலையில அஞ்சு. வழங்குதா உங்களுக்கு? ஆனா அவங்கள இருந்து வெளியே வந்து பொது ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணி மனம் திரும்ப வச்ச ஒரே ஆள் யாரு? யோவான் ஸ்நானகன். புரியுதா? அப்ப அவருடைய உடுப்பு, அவர் அவருடைய உடுப்பு, அவருடைய சாப்பாடு, இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு அப்பட்டமா, அதாவது சரித்திரத்தை ஆராயிற என்னைய போன்ற ஆட்களுக்கு அப்பட்டமா தெரியுது இவர் essenes. இப்ப விளங்குதா உங்களுக்கு? இப்ப பைபிள்ல அது அப்பட்டமா எல்லாம் சொல்லி இருக்காரு, நம்ம ஆராய்ச்சி பண்ணாதான் நமக்கு தெரியும். விளங்குதா? அப்ப இவர் பிரசங்கம் பண்ணும் போது சில பேர் மனம் திரும்பினானுங்கல்ல, இவங்க essenes வழக்கமா அந்த தண்ணி ஒழுக்கு செய்வாங்களே, அதை இவர் யோர்தான் நதியில போய் செஞ்சார். புரியுதா உங்களுக்கு? அந்த கான்செப்ட் அல்லது அந்த உபதேசத்தை ஆண்டவராகிய இயேசு அங்கீகரிச்சு அவரும் ஞானஸ்நானம் கொடுத்தார். பைபிள் சொல்லுது இயேசுவும் ஞானஸ்நானம் கொடுத்தார். சொல்லுதா இல்லையா? ஆமா, அவரோட சீஷர்கள்னா அவரு தானே. புரியுதா உங்களுக்கு? அப்புறம் இயேசுவானவர் அதை புதிய ஏற்பாட்டுக்குள்ள அழகா கொண்டு வந்து, சரியா, கடைசி கட்டளை கொடுக்கும் போது அருமையா ஃபார்முலாவே கொடுத்தார். சூத்திரம் என்னது? நீங்கள் போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி, முதலாவது சீஷனாக்குங்க, ரெண்டாவது அவர்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுங்கள், மூணாவது நான் கற்றுக் கொடுத்ததெல்லாம் அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க. இந்த விஷயத்தை இயேசு கிறிஸ்தவங்களுக்குள்ள போட்டுட்டார். பவுல் அடியார் என்ன செய்யறார்? ரோமர் ஆறுல அதுக்குரிய மூல உபதேசத்தை அழகா கொண்டாந்து காட்டுறாரு. ஞானஸ்தானம் எடுக்கும் போது இயேசுவோட நீங்க மரிக்கிறதுக்கு அடையாளம், தண்ணி உள்ளுக்கு போகும்போது அவரோட அடக்கம் பண்ணப்படுறதுக்கு அடையாளம், உயிர் தெழுவதுக்கு அடையாளமா தண்ணியை விட்டு நீங்க மேல வாரீங்க. இப்ப விளங்குதா உங்களுக்கு? ஆகவே பழைய ஏற்பாட்டுல இல்லாத ஒண்ணு எங்க இருந்து வந்துச்சுன்னு இப்ப உங்களுக்கு தெரியும். ஆண்டவர் அதை அங்கீகரிச்சுட்டார். essenes செய்ததை அங்கீகரிக்கல ஆண்டவர், ஆனா யோவான் ஸ்நானம் செஞ்சதை அங்கீகரிச்சுட்டார். அதை அப்படியே இயேசு எடுத்து இன்னைக்கு நமக்கு அதை கொடுத்துட்டார். இப்ப விளங்குதா உங்களுக்கு? இப்ப தெரிஞ்சா எங்க இருந்து ஞானஸ்நானம் வந்துச்சுன்ட்டு? இல்லாட்டி தெரியாது தானே இது என்னன்ட்டு உங்களுக்கு விளங்குதா? அது ஒரு அடையாளம். ஞானஸ்நானம் தேவையா? கட்டாயம் தேவை.
யோவான் கொடுத்தேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப என்ன கேள்வி வந்து இவே இப்ப தங்களுக்குள்ள இருக்கும்போது எப்படி அந்த ஜனங்கள் வந்து வீட்டை வந்து இப்ப இது ஒரு கட்டளையா போடல, இது இவையா குறும்பா செய்யணும் தாங்கள் தங்கள் வள வள வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்ப எப்படி அதை பரிசேயர் மற்றவையெல்லாம் ஓ இதை நாங்க எடுக்கணும் இல்லாட்ட இப்ப உதாரணத்துக்கு பரலோகத்துக்கு போக முடியாது பிரியம் பாம்பு குட்டியெல்லாம் சொல்றாங்க அந்த கதை. அப்ப இது என்னன்றது ஒரு கட்டளையா வந்தது இல்லாட்ட எப்படி அது என்னன்றது அதை எடுக்கிறதுக்கு பெரிய படிச்சவை வேற வரி நமக்கு பரிசேயர்.
அதாவது யூதர்களுடைய வாழ்க்கையை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து எவ்வளவு பாவிகளா இருந்தாலும் இந்த ஆவிக்குரிய விஷயங்கள்ல பயங்கர நம்பிக்கை இருக்கிற ஜனங்கள் தானே. அதனால தானே பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேதபாரகர்கள் எல்லாம் உருவாக முடியுது. இப்ப உதாரணமா இந்தியர்களை பாருங்க. இந்தியாவுல எங்க எப்ப எப்படி வேணாலும் சாமியார்மார் முளைக்கலாம். ஏன்? அவங்க இந்த மாதிரி இந்த இந்த ஆவிக்குரிய விஷயங்கள்ல ரொம்ப நம்பிக்கை இருக்கிறவங்க. வணங்குதா? அதுதான் சில நேரம் அந்த சினிமா படங்கள்ல ஜோக்கெல்லாம் காட்டுவான், அந்த மயில் கல்லுக்கு துணியை வச்சு கும்பிட்டுட்டு இருப்பானுங்க. வணங்குதா உங்களுக்கு? யூதர்கள் அந்த மாதிரியான மனப்பான்மை இருக்கிறவங்க. முதல்ல யூதர்கள் வந்து ரொம்ப குழம்பி போயிருந்த ஒரு காலம். ஏன்னா ஒரு பக்கம் ஆண்டவர் தாவீது மாதிரி ஒரு ராஜா வருவார்னு சொன்னாரு, வரல. ரோமர்கள் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனா எருசலேம் தேவாலயம் இருக்கு. ஆண்டவர் எங்கட ஆண்டவர் தான் உண்மையான ஆண்டவருங்கிறார், ஆனா ஏன் நாங்க இப்படி வாழ்றோம், அந்நியர்களுக்கு அடிமையா? இப்படி குழம்பி வாழ்ந்த அந்த யூதர்களுக்கு யார் வந்து நீங்க எல்லாம் கெட்டவங்கனாலதான் இப்படின்னு சொன்னா டக்குன்னு ஏற்றுக்கொள்ற தன்மை. நீங்க நீங்க வியாதியில சுகம் இல்லாம இருக்கும்போது யாரு வந்து என்ன சொன்னாலும் நம்பிடுவீங்க தெரியுமா? ஆரோக்கியமா இருக்கும்போது நம்ப மாட்டீங்க, சரியா? வியாதியில இருக்கும்போது யாராவது வந்து நீங்க ஏதாவது தப்பு பண்ணிருப்பீங்க, தப்பா நினைச்சிருப்பீங்க, அதனால தான் அவன் சொல்லிட்டு போயிட்டான்னு வைங்களேன், உங்க மண்டையில அதே தான் ஓடிக்கும். சரியா? ஒரு நாளும் இல்லாம திடீர்னு அந்த எசீன்ஸ்ல ஒரு எசீன்ஸ்னா யாருன்னு எல்லாருக்குமே தெரியுமே.
அவங்க பேசவே மாட்டாங்களே. யோசிச்சு பாருங்க, பேசவே மாட்டாங்க. அவங்களுக்குள்ள கூட பேச மாட்டாங்க அந்த அந்த கொஞ்ச நேரம் தவிர. அப்படிப்பட்ட ஒரு ஆள் ஜனங்கள் மத்தியிலே வாழ மாட்டாங்க, வனாந்திரத்துல தான் கிடப்பாங்க. திடீர்னு ஒரு ஆள் அந்த உடுப்போடே வருது நாட்டுக்குள்ள. வந்தோன்னு எல்லாம் அந்த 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 ஒரு ஆள் வருது. திடீர்னு அந்த ஆள் நின்று பிரியன் பாம்பு குட்டிகள் எல்லாம் சொல்றாங்களா இல்லையா? வருதுதா? பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, மனம் திரும்புங்கள் எல்லாம் கேட்டதுல நூத்துக்கு தொண்ணூறு விதமான பேர் மனம் திரும்புவாங்க. அப்ப டக்குனு சொன்னா எல்லாரும் சுத்தமாகுங்க. எப்படி சுத்தமாகுது? எப்படி தண்ணி வாங்க, நான் உங்களுக்கு பரிசுத்த குளியல் கொடுக்குறேன். ரொம்ப சிம்பிள் அது, சரியா?